எல்லோருக்கும் வணக்கம். கவிஞர் கண்ணதாசனை பற்றிய சில கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது என்பது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா கண்ணதாசனுடைய சினிமா பாடல்கள், அப்புறம் கண்ணதாசனுடைய தனிப்பாடல்கள், அப்புறம் கண்ணதாசனுடைய உரைநடைன்ற எழுத்து, இதெல்லாம் தமிழ்நாட்டு இளைஞர்களை கட்டி போட்ட காலம் ஒன்று உண்டு. அவருடைய பாடல்கள் ஏதோ கண்ணதாசன் நம்ம கூடயே இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை தான் தருகிறது. என்ன சிறப்பு கண்ணதாசனுக்குன்னா, கண்ணதாசனுடைய சினிமா பாட்டை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா எந்த பாட்டை நீங்க கேட்டாலும் அந்த பாட்டு ஏதோ நமக்காகவே கண்ணதாசன் எழுதினார் போல இருக்கேன்னு நினைக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிறப்பு வேற எந்த கவிஞனுக்கும் வாய்த்தது இல்லை. நான் நினைச்சு பார்க்குறேன், ரொம்ப சோர்வா வாழ்க்கையில நமக்கு வழிகாட்டுறதுக்கே எது சரின்னு சொல்றதுக்கு ஆறுதல் தர்றதுக்கெல்லாம் ஆள் இல்லையே நினைச்சிட்டு இருக்க சமயத்துல காற்றுல கண்ணதாசனுடைய பாட்டு ஒன்று வருது. காலத்தில் அழியாத காவியம் தர வந்த மாபெரும் கவிமன்னனே உனக்கு தாய் ஒரு மொழி சொல்லுவேன்னு அந்த பாட்டு தொடங்குது. நம்ம KV Sundarambal குரல்ல மகாகவி காளிதாஸ் சினிமாவில் வந்த பாட்டு. அந்த பாட்டினுடைய ஒவ்வொரு வரியையும் நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா நீங்க எவ்வளவு சோகத்துல இருந்தாலும் உங்களுக்கு அது ஆறுதல் தரும். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவிச்சிங்கம் தளர்ச்சியில் விழலாகுமா மகனே சந்தனம் சேராகுமான்னு வரி. அப்போ ஏதோ ஒரு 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 நம்ம கூட பிறந்த இல்லது நம்ம பெற்ற தாய் நம்ம பக்கத்துல இருந்து நமக்கு ஆறுதல் சொல்லக்கூடிய வார்த்தைகளை அந்த பாட்டுல கண்ணதாசன் வச்சிருப்பார். சுருக்கமா சொன்னா திரையரங்குகள் அப்படின்னு தானே தமிழ்ல சொல்றோம் சினிமா தியேட்டரை. திரையரங்குகளை இலக்கிய அரங்குகளாக மாற்றியவர் கண்ணதாசன். இதுல பெரிய சிறப்பு என்னன்னு கேட்டா, கண்ணதாசனை பொறுத்தவரையில அவருடைய வெற்றிக்கு காரணம் அவருடைய படைப்புகளை தாண்டி நான் தனிப்பட்ட முறையில நினைக்கிறது, கண்ணதாசன் ஒரு சிறந்த மனிதர்.
பல்லக்கு பரிவாரம் படையுடன் முடிசூதல் சொல்லுக்கு விலையாகுமே, மகனேவும் தோளுக்குள் புவியாடுமே. ஊருக்கு கதை சொல்வோம் உள்ளத்தை வதை செய்தால் ஊருக்கு கதை சொல்வோம். உள்ளத்தை வதை செய்தால் சீர்பெரும் கவி வாடுமே. மகனே தெய்வத்தின் முகம் வாடுமே.
தன் வாழ்க்கையில நிறைய தவறு பண்ணதை கண்ணதாசனே புரிஞ்சிட்டு இருக்கார். நான் ஒரு சின்ன செய்தி சொல்றேன் பாருங்களேன். ஒரு கூட்டத்துக்கும் அவரு நேரத்துக்கு வரமாட்டார். இப்படி ஒரு குற்றச்சாட்டு அவர்கிட்ட உண்டு. கண்ணதாசனே எழுதுறார், தூக்கம், சோம்பேறித்தனம், மறதி, இந்த மூன்று மட்டும் என்கிட்ட இல்லாம இருந்திருந்தா நான் இன்னும் எவ்வளவோ நல்லா இருந்திருப்பேன்னு கண்ணதாசனே சொல்றது உண்டு. காரைக்குடியில கம்பன் விழா நடக்கும். கம்பனடிப்பொடி சா கணேசனார் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் தான் கம்பன் கழகம் தமிழ்நாட்டில் வேரூன்றி அப்புறம் அகில உலகமெங்கும் வேரூன்றதுக்கு காரணம் சா கணேசன். அவர் நேரத்தில் ரொம்ப கண்டிப்பா இருப்பார். ஒரு நிமிடம் தாமதம் விட மாட்டார். கூட்டம் இருக்குதோ இல்லையோ, 4:55க்கு ஒரு சின்ன அறிவிப்பு, கம்பன் வாழ்கன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். 5 மணிக்கு கூட்டத்தை ஆரம்பிச்சிருவார். அவ்வளோ நெறி சார்ந்து இருப்பார் அந்த நேரத்தில். கண்ணதாசன் நேரத்துக்கு போனதாவே வரலாறு கிடையாது பாருங்க எந்த கூட்டத்துக்கும். ஆனா அந்த கூட்டத்துக்கு ஒரு 5-10 நிமிஷம் முன்னாலேயே வந்து உட்கார்ந்துட்டார். கம்பன் விழா, காரைக்குடி கம்பன் விழால உட்கார்ந்ததுக்கு கண்ணதாசன் சொன்ன காரணம் இருக்கு பாருங்க. கவியரங்க தலைமை கண்ணதாசன். அதுல அவர் எழுதுறார், கடிகாரம் பார்த்தேதான் காரியங்கள் செய்வதென பிடிவாதம் கொண்டிருக்கும் பேரவையின் தலைவர்களே, இப்படி தொடங்குறாருங்க. அதாவது கடிகாரத்தை பார்த்து நேரத்துக்கு செய்யறதெல்லாம் ஒரு பிடிவாதமா அப்படி எழுதுறார். கடிகாரம் பார்த்தேதான் காரியங்கள் ஆற்றுவதென பிடிவாதம் கொண்டிருக்கும் பேரவையின் தலைவர்களே, கடிகாரம் என் பகைவன்னர். கடிகாரம் என் பகைவன். கணேசர் பயத்தினிலே, யாரு சா கணேசனை பார்த்தா பயம், அதுக்காக நான் கடுகி இங்கே வந்தேன்னு கவியரங்கத்தை தொடங்கினார். அப்ப பலவீனங்கள் நிறைய பொருந்திய மனிதர் தான் கண்ணதாசன். ஆனால் தன்னுடைய பலவீனங்களை மறைக்காமல் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைச்சவர், எல்லா தமிழ் மொழி நல்லா இருக்கணும்னு ரொம்ப நினைச்சவர் கண்ணதாசன். உங்களுக்கு தெரியுமா, கண்ணதாசன் ஒரு இதழ் நடத்தினார், தென்றல்னு ஒரு இதழ் நடத்தினார். தன்னுடைய சம்பாத்தியம் கைப்பொருளெல்லாம் போட்டு நல்ல தமிழ் இலக்கியங்களை வெளியே கொண்டு வந்தார். இது மட்டும் இல்லைங்க, முக்கியமா வாசகர்கள் இருக்காங்கல்ல, அந்த இதழை படிக்கிற பொதுமக்கள்ல அவருடைய வாசகர்களுக்கு ஒரு வெண்பா போட்டி நடத்துவார். வெண்பா போட்டினா எப்படின்னா, வெண்பான்னா 4 வரி இருக்கும் ஒரு கவிதைன்னு வைங்களேன். அதுல கடைசி வரியை கொடுத்துருவார். அந்த கடைசி வரியை கொடுத்து இதுக்கு நீங்க யார் நல்லா எழுதுறீங்களோ அவருக்கு பரிசுன்னு அனௌன்ஸ் பண்ணுவார். தமிழ்நாடு முழுக்க இருந்து ஆயிரக்கணக்கான வெண்பாக்கள் வந்து குவிந்தன. அதுல அவர் தேர்ந்தெடுத்து பரிசு கொடுத்தார். பூவை மேல் எத்தனை பூன்னு ஒரு வெண்பா கொடுத்து அதுக்கு ஒரு பரிசு கொடுத்தார் பாருங்க. அருமையான கவிதை. எப்ப தன்னை பற்றி மட்டுமே அவர் நினைச்சதில்லை, எல்லாருக்கும் தமிழ் பற்று இருக்கணும், எல்லாரும் இலக்கியத்தை தெரிஞ்சுக்கணும், தமிழ் இலக்கியத்தை தெரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் நல்லா இருக்கணும், நான் தான் வீணா போயிட்டேன் அடுத்தவங்க நல்லா இருங்கன்னு சொல்ற மனநிலை அவருக்கு இருந்தது பாருங்களேன். சினிமா பாட்டுல வந்து காதல் செய்திகளை அவர் சொல்ற மாதிரி எளிமையா சொன்னதில்லை யார், உணர்வு பூர்வமா. இதுல இன்னொரு விஷயம் தெரியுமா, இந்த இலக்கிய அரங்குகளாக மாத்தினார்னு சொன்ன பாருங்க, அதுக்கு என்ன காரணம்னா அவர் வாழ்க்கையில நடந்த ஒரு செய்தியை அவரே சொல்றார். அவருடைய நூல்கள் நிறைய இருக்கு இல்லைங்களா, அதுல எழுதுறார் பாருங்களேன். அண்ணா மேல ரொம்ப மரியாதை கவிஞருக்கு, பேரறிஞர் அண்ணா மேல ரொம்ப மரியாதை. ரெண்டு பேரும் ஒரு நாள் பாண்டிச்சேரிக்கு கார்ல போய் கொண்டிருக்கிறார்கள். இந்த பாண்டிச்சேரிக்கு கார்ல யார் போறா? அண்ணாவும் கண்ணதாசனும் போறார். அதை பத்தி கண்ணதாசன் எழுதுறார். அண்ணாவுக்கு ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னா, கார்ல போகும்போது வழியில நிறுத்தி சாப்பிடவே மாட்டார், எங்கேயாவது நொறுக்கு தீனி வாங்கி சாப்பிட்டு கொள்வார். எனக்கு ஒரு கெட்ட பழக்கம், வழியில எந்த ஹோட்டலை பார்த்தாலும் பசிக்கும். யாரு? கண்ணதாசன் எழுதுறார். இப்ப அண்ணா வந்து நின்று ஹோட்டலை சாப்பிட மாட்டார் இல்லைங்களா, அதனால என்ன பண்ணாராம், பாண்டிச்சேரி போறப்போ வழியில ஏதோ ஒரு கடையில நிறுத்தி மிக்சர் வாங்க சொல்லியிருக்கிறார் டிரைவரை விட்டு அண்ணா. அந்த மிக்சர் இப்போதானுங்களே உங்களுக்கு வந்து இந்த பிளாஸ்டிக் பையிலெல்லாம் அடைச்சி விற்கிறான். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இப்போ கூட உங்களுக்கு தெரியும், இந்த நம்ம பசங்கள்லாம் எக்ஸாம் முடிஞ்ச உடனே, தேர்வு முடிஞ்ச உடனே பழைய கடையை கொண்டு போட்டுருவாங்க, பழைய புக்கு. எக்ஸாம் ரிசல்ட் வருதோ புக்கை கொண்டு கடையில் போட்டுருவாங்க. இந்த மாதிரி அந்த பேப்பர் இருக்கு பாருங்களேன், அந்த பேப்பரை அப்படி சுருட்டி கோன் ஐஸ் கொடுப்பான் பாருங்க, அந்த மாதிரி சுருட்டி அதில் தான் மிக்சர் போட்டு கொடுப்பான் அந்த காலத்தில். அப்படி மிக்சர் டிரைவர் வாங்கிட்டு வரான். அண்ணா இங்கே இருக்கிறார், கண்ணதாசன் இங்கே இருக்கார், நடுவில் மிக்சர் போட்டுருவோம். பிரித்து பிரித்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். இப்போ கண்ணதாசன் எழுதுறார், மிச்சர் பொட்டலத்தை சாப்பிட்டு முடிச்ச உடனே அதை சுத்தின பேப்பரை எடுத்து படிக்கிறார் கண்ணதாசன். சில பேருக்கு பழக்க பாருங்க, நம்ம பல பேர் படிக்க வேண்டியதே படிக்க மாட்டோம். கண்ணதாசன் கையில எந்த பேப்பர் கிடைச்சாலும் படிப்பார். அந்த பேப்பரை எடுத்து படிச்சா அதுல யாரோ ஒரு புண்ணியமா ஒரு நல்ல கவிதை நூலை கடைக்கு போட்டிருக்கான் போல இருக்கு. அதுல ஒரு கவிதை கண்ணதாசன் கண்ணுல படுது. அந்த பாட்டு சொல்ற மாதிரி ஒரு பழைய பாட்டு அது. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இப்படி அந்த பாட்டு. தன்னுடைய ஏழ்மை நிலையை ஒருத்தர் சொல்றார். கல்லை மண்ணை காய்ச்சி குடிக்கிற மாதிரி கடவுள் வச்சிருக்கிறானா, இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, எனக்கு பொண்ணு பொருள் கொடுத்தானா, அதுவும் கொடுக்கல. அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில் தான் பண்ணினானேன் பாட்டு. யாரை பார்த்தாலும் பல்ல காட்டி பல்ல காட்டி வாழ வேண்டியிருக்க வாழ்க்கை ஒரு வாழ்க்கையாடா, என்ன படைச்சான் இந்த கடவுள்னு சொல்ற ஒரு பழைய பாட்டு. இந்த பாட்டு கண்ணதாசன் பார்வையிலப்படுது அவர்களை மனசுல அதை பொறுத்து ஓட்டுக்கிட்டே இருக்கிறார் போல இருக்கு. அப்புறம் சென்னை திரும்பின உடனே ஒரு காதல் பாட்டு.
அவர் என்ன காதல் பாட்டு எழுதினார்? நீங்க கொஞ்சம் யோசிச்சா கண்டுபிடிச்சலாம். அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேன் அப்படின்னு ஒரு பாட்டு கேட்டிருக்கீங்களா? பி சுசிலாம்மா பாடினது அந்த பாட்டு. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தான் பாட்டு படிச்சார் பாருங்க. அந்த பாட்டுல இருந்து அந்த பாட்டு மனசுல விழுந்து சினிமா பாட்டு எழுதும்போது வெளியே அத்தான் என்னத்தான்னு வருது பாட்டு. இதுதான் கண்ணதாசனுடைய வாழ்க்கை. அப்போ இலக்கியங்களை உள்வாங்கி உள்வாங்கி அதை சினிமா பாட்டுல எல்லாருக்கும் புரியுற மாதிரி கொடுக்கிற அழகு அவரை மாதிரி யாருக்கும் இருந்ததில்லை.
ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், ஏனத்தான் என்னை பாரத்தான் கேளத்தான் என்று சொல்லித்தான், சென்ற பெண்ணைத்தான் கண்டு துடித்தான் அழைத்தான் சிரித்தான் அணைத்தான். எப்படி சொல்வேனடி அத்தான் என்னத்தான் அவர் என்னைத்தான் எப்படி சொல்வேனடி.
வாழ்க்கையில வந்து அரசியல்ல இருந்தார். பொது வாழ்க்கையில ஒரு தோல்விதான் அவர். ஏன்னா அவரால் இருக்க முடியாது அவர் மனநிலைக்கு. அதை ஒரு தனிப்பாட்டில் எழுதுறாருங்க. எல்லாரும் சொல்றாங்கல்ல, கண்ணதாசன் திடீர்னு பாராட்டுவாரு, திடீர்னு திட்டுவாரு, அவர் திட்டுறதையும் நம்ப முடியாது, அவர் பாராட்டுறதையும் நம்ப முடியாது. இப்படிலாம் கண்ணதாசனுக்கு ஒரு பேச்சு உண்டு. ஒரு அவருடைய கவிதை நூலில் ஒரு முன்னுரையில கண்ணதாசன் எழுதுகிறார், என்னை வைத்து எல்லோரும் சண்டை போட்டுக் கொள்ளலாம், ஏனென்றால் எல்லோருக்கும் கத்தியும் நான் கொடுத்திருக்கிறேன், கேடயமும் நான் கொடுத்திருக்கிறேன் இப்படின்னு தன்னோட புக்கோட ஒரு முன்னுரையில எழுதுறார். ஏன்னா முரண்பட்டு முரண்பட்டு இருக்கும் அவரோட அரசியல் ரீதியான கருத்துக்கள். அதுக்கு காரணம் சொல்றார் பாருங்க, ஒரு தனிப்பாட்டில் எழுதுறார், மானிடரை பாடி அவர் மாறியதும் ஏசுவது என் வாடிக்கையான பதிகம். அதாவது நான் என்ன செய்யறதுப்பா, என் மேல தப்பு இல்லை, ஒருத்தன் நல்லவன்னு நினைச்சு பாடுறேன், ஒரு கொஞ்ச நாள் பழகி பார்த்தா அயோக்கியனா இருக்கான், இப்ப நான் திட்டாம இருக்க முடியுமா? அப்ப மாறுறது நான் மாறல, நான் யாரை பத்தி நல்லவன் சொன்னா அவன் மாறுறான், நான் என்ன பண்றது? இதை பாட்டுல எழுதுறார், மானிடரை பாடி அவர் மாறியதும் ஏசுவது என் வாடிக்கையான பதிகம். மலையளவு தூக்கி உடன் வலிக்கும் வரை தாக்குவதில் மனிதரில் நான் தெய்வ மிருகம். எப்படி சொல் வந்து விழுது பாருங்க அவருக்கு. மனிதரில் நான் தெய்வ மிருகம், நான் இடறி வீழ்ந்த இடம் 4000, அதிலும் நான் போட்ட முட்கள் பதியும். நடைபாதை வணிகன் என நான் கூறி விற்ற பொருள் நல்ல பொருள் இல்லை அதிகம். ஊர் நெடுக என் பாட்டை உளமுருகப் பாடுகையில் ஓர் துயரம் என்னுள் வருமே, உதவாத பாடல் பல உணராதார் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. பாட்டு.
ஒரு எப்படி சொல்லுவோம் தமிழ்ல தன்னிறக்கம்னு சொல்லுவான் பாருங்க. என்ன பண்றது, ஒருத்தன் நல்லவன்னு நினைச்சு பாராட்டுறேன், அப்புறம் அவன் மாறிடுறான், நான் திட்டுறேன், இதானே இதே என் வேலையா போச்சேன்ற மாதிரி பாட்டு எழுதுறார். கண்ணதாசனுடைய பயணத்துல திரைப்படத்துல ஒரு சின்ன சறுக்கல் கூட வந்தது இல்லை. ஆனா அவருடைய வாழ்க்கை பயணத்துல அரசியல்ல இருந்து அப்புறம் ஒதுங்கி முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு வர்றார் பாருங்களேன். அப்ப அவருடைய பார்வை வேற மாதிரி இருக்கு. பழைய இலக்கியங்களை உள்வாங்கினது மட்டுமல்ல, இதை மக்களுக்கு புரியுற மாதிரி ரொம்ப எளிமையான பாட்டு. இப்போ வெக்கம்னா என்ன, நாணம்னா என்ன, பொதுவா அந்த விளக்கம் பாருங்களேன், நமக்கு அவ்வளவா தெரியறது இல்லை. வெக்கம்னா வெக்கம், நாணம்னா நாணம். எதுக்கா இருந்தாலும் உனக்கு வெக்கம் இருக்கான்னு கேட்போம், அவனுக்கு கொஞ்சம் கூட வெக்கம் இல்லைன்னு சொல்லுவோம். இது ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசம் இருக்கான். இதை கண்ணதாசன் சினிமா பாட்டுல சொல்லி தராருங்க நமக்கு. நீங்க அந்த பாட்டை கேட்டிருக்கீங்களா? அந்த கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்லன்னு ஒரு பாட்டு தொடங்கும். கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்லன்னு சினிமா பாட்டு. அதுல காதலி காதலன் ஒன்னா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. காதலி காதலன் கிட்ட சொல்ற மாதிரி வரி எழுதுறார் கண்ணதாசன். எப்படி? அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம். நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கிறோம், யாராவது பார்த்துட்டாங்கன்னா அது ரொம்ப வெக்கக்கேடா போயிடும். ஏன்னா எல்லாருக்கும் தெரியாம பார்க்குறோம். எங்க வீட்டுக்கும் தெரியாது, உங்க வீட்டுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. தெரியாத விஷயங்களை நம்ம சந்திச்சு பேசுறோம். தெரிய வந்தா வெக்கம் இல்லையா? அது வெக்கம். எப்படி அக்கம் பக்கம் யாரும் பார்த்தால் வெட்கம் வெட்கம். இந்த வரி முடிஞ்சுதா? அடுத்த வரியில சொல்றார், அன்பே நீ என் அருகில் வந்தால் நாணம் நாணம். காதலன் நீ தள்ளி இருக்கிற ஒண்ணு தெரியல, நீ என் நெருக்கமா வரணும்னு வச்சுக்க, எனக்கு ஒரு மாதிரி பாரு, இதுக்குதான் நாணம்னு பேரு. ஆனா நம்ம ரெண்டு பேரும் பாக்குறத ஊர்ல மத்தவங்க பார்த்தா அதுக்கு வெக்கம்னு பேருன்னு சொல்ல இருக்கக்கூடிய சொற்கள்ல இருக்கக்கூடிய வித்தியாசத்தை சினிமா பாட்டுல கண்ணதாசன் மாதிரி கொடுத்தவங்க யாரும் இல்லை. கண்ணதாசன் பாட்டுல கிடைக்கக்கூடிய ஆறுதல்கள் எதுவுமே இல்லை. ஒரு செய்திக்காகத்தான் சொல்லுகிறேன். காற்றில் தவழும் கண்ணதாசன் ஒரு நூல். அந்த நூல் நான் எழுதின நூல் தான். எனக்கு ஒரு சின்ன விருப்பம் இருந்தது, கவிஞர் வாலி ஐயா கிட்ட அதுக்கு முன்னுரை வாங்கணும் அப்படின்னு ஒரு விருப்பம் இருந்தது. அப்போ வாலி ஐயாயை என் நண்பர் ஒருத்தரோட போய் வாலி சாரை பார்க்குறோம். வாலி ஐயா ரொம்ப மகிழ்ச்சியாக முன்னுரை கொடுத்தாங்க. அந்த முன்னுரையில என்ன தெரியுமா எழுதுறாங்க? அந்த நூல் உங்க கையில எப்பாவது கிடைச்சாவன்னா அந்த முன்னுரைக்காகவாவது படிச்சு பாருங்க. என் மனைவி இறந்த போது பகவத்கீதை எனக்கு கொடுத்ததை விட கண்ணதாசனுடைய திரைப்பாடல்கள் ஆறுதலையும் ஆன்மீக வெளிச்சத்தையும் தந்தனன்னு வாலிசார் எழுதுறாங்க.
கண்ணதாசனுடைய சினிமா பாட்டு மனைவி இழந்த துக்கத்தில் இருக்கும்போது கூட பகவத்கீதையை விட அப்படின்னு ஒரு சொல்ல வாலி சார் போடுறாங்கன்னா கண்ணதாசன் கவிதைகள்ல இருக்கக்கூடிய ஆழம் அது. நல்ல செருப்பு ஒருத்தன் போட்டிருந்தா கூட என் செருப்பு தேஞ்சிருந்ததுனாக்கா அந்த மாதிரி செருப்பு இல்லையேன்னு கவலையா இருக்கும். சைக்கிளில் போனவனுக்கு பைக்கில் போறவங்களை பார்த்து ஆசை வருது, பைக்கில் போறவனுக்கு காரில் போறவனுக்கு ஆசை வருது, காரில் கூட சின்ன காரில் போறவனுக்கு BMW மாதிரி பெரிய காரில் போறவனை பார்த்தா எரிச்சலாக இருக்கு. தன்னை மாதிரியே கார் வச்சிருந்தா கூட அவனும் என்ன மாதிரியே கார் வச்சிருந்தா எனக்கு என்ன பெருமைன்னு நினைக்கிற அளவுக்கு ஆயிட்டோம். ஆனா பெரியவங்க என்ன சொன்னாங்கன்னா, வாழ்க்கையில பண விஷயத்தை பொறுத்தவரையில உனக்கு கீழே இருக்கவங்களை பார். நீ பைக்கில் தானே வச்சிருக்க, கார் வாங்க முடியல நினப்பு வந்தா சைக்கிளில் போறவனை பார். சைக்கிள் தானே வச்சிருக்கோம்னு நினைச்சா நடந்து போறவனை பார். இதான வாழ்க்கை. இது சினிமா பாட்டுல கண்ணதாசன் சொல்றாருங்க, உனக்கும் கீழே உள்ளவர் கோடி நினைத்து பார்த்து நிம்மதி நாடு. எது மயக்கமா கலக்கமா வாழ்க்கையில் நடுக்கமான்ற பாட்டுல. அப்போ எதையுமே கண்ணதாசனை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா அவருடைய மகிழ்ச்சியும் நமக்கு கவிதையா கிடைச்சது, அவருடைய வருத்தமும் நமக்கு கவிதையா கிடைச்சது.
என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல. அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம். அன்பே உன்னை நேரில் கண்டால் நாணம் நாணம். ஆசை நெஞ்சை சொல்லத்தான் அச்சம் அச்சம். அன்றோ இன்றோ அதுதான் நெஞ்சில் மிச்சம் மிச்சம். கண்ணன் என்னும் மன்னன் பேரை சொல்ல சொல்ல கல்லும் முள்ளும் பூவாய் மாறும் மெல்ல மெல்ல.
பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். ஒரு ஆன்மீக பாட்டு தனிப்பாட்டில் எழுதினார், சினிமா பாட்டிலையும் வச்சார் அதை. தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போல் இருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன்தான் இறைவன். இறைவனுக்கு விளக்கத்தை சினிமா பாட்டுல கண்ணதாசன் அப்படி கொடுத்தார்.
தென்னை இளநீருக்குள்ளே தேங்கியுள்ள ஓட்டுக்குள்ளே தேங்காயை போலிருப்பான் ஒருவன், அவனை தெரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன். பூஜ்ஜியத்துக்குள்ளே ஒரு ராஜ்யத்தை ஆண்டு கொண்டு புரியாமலே இருப்பான் ஒருவன், அவனை புரிந்து கொண்டால் அவன் தான் இறைவன்.
இதுல பெருமை என்னன்னு கேட்டா கண்ணதாசனை நினைக்கிறப்பங்க, அவர் எப்பவுமே தனக்கு தற்பெருமையா நினைச்சுக்கிட்டவர் கிடையாது.
தன்னுடைய புகழ் எல்லா இடத்துக்கும் போகணும், தன்னை 4 பேர் பாராட்டணும்னு நினைச்சிக்கிட்டவர் கிடையாது. நான் ஒரு வரலாற்று செய்தியை பதிவு பண்றேன். கொஞ்சம் வயது போனவங்களுக்கு, ஒரு 60-70 வயது இருக்கிறவங்களுக்கு நான் சொல்ற செய்தி நினைவிருக்கலாம். ஒரு முறை என்ன பண்ணாங்க, நம்ம தமிழ் வாரப்பத்திரிகையில, ஆனந்த விகடன் பத்திரிகையில கவிஞர் சுரதா அவர்கள் தொடர்ந்து கவிதை எழுதினாங்க. உமை கவிஞர் சுரதா வார வாரம் ஒரு கவிதை, சுரதா அவர்களுடைய கவிதை விகடன்ல வந்தது. இந்த கவிதையை விமர்சிச்சு சமீபத்துல மறைஞ்ச சோ அவர்கள், சுரதா எழுதுற கவிதையெல்லாம் சரி கிடையாது, குப்பை மாறி இருக்கு, அவரோட பார்வை. அதுல ஒரு வரி என்ன எழுதினார், நீங்க இன்னைக்கு இருக்க இளைஞர்களுக்கு தெரியாதுங்க, இப்ப எல்லாம் கணினி வந்துருச்சு இல்லைங்க, நீங்க அப்படியே வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்துக்கிறீங்க. முன்னெல்லாம் அச்சு கோக்கிறதுன்னு ஒண்ணு இருக்குங்க. அச்சு கோத்தல்னா என்னன்னா, இப்போ கல்வி அப்படின்னு பிரிண்ட் பண்ணணும்னு வைங்க, தேடி கான்னு ஒன்று எடுத்து அதுல கோப்பாங்க, அப்புறம் லா ஒன்று வைப்பாங்க, அதுக்கு மேல புள்ளிக்கு ஒன்று வைப்பாங்க, அப்புறம் வீன்னு ஒன்று வைப்பாங்க. இதுக்கு தான் அச்சு கோக்கிறதுன்னு பேர். அப்படிதான் இருந்தது. அச்சு கண்டுபிடிக்கப்பட்ட காரணம் பெரிய மிஷினா இருக்கும், அந்த மிஷின்ல அச்சு கோத்து ஓட்டுவாங்க. இந்த அச்சு கோக்குறவருக்கு கம்போஸ் பண்றவர்னு பேர், கம்போசிட்டர்னு வாங்க அவர். சோ என்ன சொன்னார், சுரதா எழுதுறதெல்லாம் கவிதை கிடையாது, கம்போஸ் பண்றவர் பண்ற வேலை. அதாவது வார்த்தையை மேலே கீழே மாத்தி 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 போட்டிருக்கே தவிர இது கவிதை கிடையாதுன்னு சோ அவர்கள் எப்பவுமே அந்த கொஞ்சம் குறும்பா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அது ஒரு கவிதை மாதிரி எழுதி அமைச்சிட்டார். வீடெல்லாம் அதுவும் வந்தது. வந்த உடனே உமை கவிஞர் சுரதா சாதாரணமானவர் இல்லைங்க, மிகப்பெரிய கவிஞர், அருமையான கவிஞர், நல்ல கவிதைகள் தந்தவர். அவரை வந்து சோ வந்து அரசியல்ல பெரிய ஆளா இருக்கலாம், மற்றதுல இருக்கலாம், கவிதை என்ன தெரியும் அப்படின்னு ஒரு பெரிய பெரிய ஆட்கள்லாம் எதிர்த்து கிளம்புனாங்க. பத்திரிகை என்ன பண்ணுச்சு, சங்கப்பலகைன்னு ஒண்ணு போட்டு எல்லா கவிஞர்கள்கிட்டையும் பதில் கவிதை வாங்கினாங்க, கண்ணதாசன் உட்பட. வாலி சார் கவிதை கொடுத்தாங்க, கொத்தமங்கலம் சுப்பு சார் கவிதை கொடுத்தாங்க, கண்ணதாசன் கவிதை கொடுத்தாரு, சுரதா அவர்களும் அதில் ஒரு கவிதை எழுதினாங்க. கொத்தமங்கலம் சுப்பு சார் வந்து அவங்க கவிதை நீங்க கேட்டீங்களா, ஃபோக் சாங்ஸ் மாதிரி தான் எழுதுவாங்க அவங்க, எப்பவுமே கிராமத்து சாயல் இருக்கும். அதனால கொத்தமங்கலம் சுப்பு சார் எப்படி எழுதியிருந்தாங்கன்னா, கம்போசிட்டர் உதவியின்றியே ஒரு கவிதை புறப்பட்டு வருகுது, நம்பாத நண்பர் சோ படிக்கட்டும், ரொம்ப நல்ல கவிதைன்னு சொல்லட்டும் அப்படின்னு அவரு ஒரு பதில் எழுதுறார். வாலி சார் என்ன எழுதுனாங்கன்னா, ரொம்ப அருமையான கவிதை. வாலி சார் வந்து, உண்மையினால் பிள்ளை பெற கூடுமெனில் யாப்பரியா பேதையினால் பாப்புனைய கூடும் என்பேன்னு வாலி சார் எழுதிட்டாங்க. சுரதாசாரி ரொம்ப அருமையான ஒரு பதில் கவிதை எழுதினாங்க. சிலர் எழுதக்கூடாது, மேடை ஏறி சிலர் பேசக்கூடாதுன்னு ஒரு பெரிய கவிதை அது. இப்ப இந்த வரிசையில இப்ப கண்ணதாசன் கவிதை இருக்கணும். ஆனா பத்திரிகையில பாத்தீங்கன்னா ஒரு கட்டம் கட்டி கண்ணதாசன் கவிதை இல்லைன்றதுக்கு காரணத்தை போட்டிருக்காங்க. கண்ணதாசன் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்துல கண்ணதாசன் என்ன எழுதியிருந்தார்னா, அன்புள்ள ஆசிரியருக்கு வணக்கம், நீங்கள் என்னிடம் ஒரு கவிதை கேட்டீர்கள், அதன்படி நான் ஒரு கவிதை எழுதி அனுப்பினேன். ஆனால் பின்னர் தான் எனக்கு தெரிய வந்தது, பல பெரிய கவிஞர்களும் அதிலே இணைந்து கவிதை எழுதுகிறார்கள் என்று. தயவு செய்து என்னுடைய கவிதையை திருப்பி அனுப்பிவிடுங்கள். காரணம் வேறு ஒன்றுமல்ல, பெரிய கவிஞர்கள் பட்டியலிலே என் கவிதையும் வருவதை நினைத்து எனக்கு கூச்சமாக இருக்கிறது. எனவே கவிதையை திருப்பி அனுப்பிவிடுங்கள். வேண்டுமானால் இந்த கடிதத்தை நீங்கள் பிரசுரிப்பதில் எனக்கு மறுப்பு கிடையாதுன்னு ஒரு கடிதம் எழுதி, அந்த கடிதம் தான் பத்தி கவிதை வரலை. அந்த கவிதை என்னமா எங்க போச்சுன்னு தெரியல, எவ்வளவு பெரிய பொக்கிஷம் அது. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், நான் ரொம்ப பெரிய ஆள் என்ற சிந்தனை கண்ணதாசன் கிட்ட என்னைக்கு இருந்ததில்லை. அதுதான் அவர் வந்து எப்பவுமே வெற்றியை நோக்கி அழைச்சிட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். இது அழகு என்னன்னா, அதனால்தான் நீங்க எந்த பாட்டு சொன்னாலும் அந்த பாட்டுல தத்துவங்களா கண்ணதாசனால கொண்டு வந்து உதிர்க்க முடிந்தது. அதனால்தான் இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு ஒரு பாட்டை கேட்டிருக்கீங்களா? என்ன அருமையான பாட்டு தெரியுமா அது? இக்கரைக்கு அக்கறை பச்சை, இல்லாத பொருள் மீது எல்லோருக்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு பாட்டு. கடல் மீது விழுந்தோர்கள் நீந்துங்கள், கனி மீது விழுந்தோர்கள் உண்ணுங்கள், வழிச்சாலை கண்டோர்கள் செல்லுங்கள், காண வழி என்று நிற்பவர்கள் நில்லுங்கள், கல் தரையில் கை போட்டு நீந்துகின்ற மனிதா, காலமிட்ட கட்டளையை மாற்றுவது எளிதா, இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு எழுதுகிறார். அந்த பாட்டு முழுக்க பாருங்களேன், அவரவர்க்கு வாய்த்ததெல்லாம் அவன் போட்ட பிச்சை, இதை அறியாத மானிடர்க்கு அக்கறையில் இச்சைன்னு பாட்டை முடிப்பார். இது வந்து வேற எங்கேயாவது இருந்தவர் எடுத்து எழுதுனது கூட இல்லை, அவருடைய சிந்தனை ஓட்டம்.
மழை நாளில் உன் கண்கள் வெயில் தேடும், கோடை வெயில் நாளில் உன் மேனி குளிர் தேடும். அது தேடி இது தேடி அலைகின்றாய், வாழ்வில் எது வந்து சேர்ந்தாலும் தவிக்கின்றாய். அவரவர்க்கு வாய்த்த இடம் அவன் போட்ட பிச்சை, அறியாத மானிடர்க்கு அக்கறையில் இச்சை. இல்லாத பொருள் மீது எல்லோர்க்கும் ஆசை வரும், இக்கரைக்கு அக்கறை பச்சை என்றும் இக்கரைக்கு அக்கறை பச்சே.
கல்லெல்லாம் மாணிக்க கல்லாகுமா அப்படின்னு பாட்டு. அந்த பாட்டு பிக்சரைசேஷன் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்களே, திரைப்படத்தில் வந்ததுலேருந்து எல்லாமே ஒரு அழகு. அதில் ரெண்டு வரி பாருங்களேன். கன்னித்தமிழ் தந்ததொரு திருவாசகம், கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம்னு எழுதுவார். இது திருவாசகத்துக்கு ஒரு வாசகம்னு எதுகை மோன அழகா இருக்கணும்னு போட்டாருன்னு சொல்ல முடியாது. அதை திருவாசகத்துக்கு என்ன சிறப்பா, திருவாசகத்தை பத்தி என்ன சொல்லுவாங்க? திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார்னு பழமொழி. அப்ப என்ன பொருள்? திருவாசகம் முழுக்க ஒருத்த படிச்சானா உருகிடுவான் அப்படியே. இதுதான் திருவாசகத்துக்கு சிறப்பு. கண்ணதாசன் என்ன சொல்றார், காதலின்னா ரொம்ப இல்லாத கற்பனை வருமில்ல. இப்ப திருவாசகத்தை படிச்சு முழுக்க படிச்சாதான் ஒருத்தன் உருக முடியும். ஆனா என் காதலி ஒரு வாசகம் சொன்னாலே உருகிடுவான்ப்பான். கல்லை கனியாக்கும் உந்தன் ஒரு வாசகம். அப்போ காதலி இந்த செய்தியை அவ்வளோ புனிதமாக தூக்கி பெருமைப்படுத்தியவர் கண்ணதாசன். கண்ணதாசன் இந்த தலைமுறையில வாழ்ந்தார்ன்றது நமக்கெல்லாம் பெருமை. அவரை வெறும் ஏதோ சினிமா பாட்டுக்கு மெட்டுக்கு பாட்டு எழுதியவர் இல்லை துட்டுக்கு பாட்டு எழுதியவர்னு நினைக்கக்கூடாது. அவர் இன்னும் சொல்ல போனால் என்னைக்கும் கையில பணம் வைத்து கொண்டு வாழ்ந்தவர் இல்லை. சம்பாதிச்ச பணத்தெல்லாம் இழந்து வாழ்ந்தவர் தான் கண்ணதாசன். ஆனா மனசுக்குள்ள தமிழ் என்னைக்கும் கண்ணதாசன் கூட இருந்தது. அந்த தமிழ் மனசுக்குள்ள வாழ்ந்ததுனால தான் அவர் சினிமா பாடல்களில் கூட பழைய இலக்கியங்களை எடுத்து கொண்டு வந்து இறக்கினார். இல்லை பழைய இலக்கியங்களுக்கு இணையாக தத்துவ கருத்துக்களை அள்ளி வைத்தார். அரசியல்ல அவர் இருந்த காலங்களெல்லாம் கொஞ்சம் தான் இருந்தா கூட அதுல பெரிய வெற்றி அடையலைன்னா கூட ஆன்மீக தளத்திலும் திரையரங்குகளை இலக்கிய அரங்குகளாக மாற்றிய ஒரு பெருமையும் கண்ணதாசன் ஒருவருக்கே உண்டு. அவரை பற்றிய சில நினைவுகளை, சில கருத்துக்களை, பாடல்களை, கவிதைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது என்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்று. நன்றி, வணக்கம்.